நீங்க மூத்த பிள்ளையா இருப்பது வரமா சாபமா?
காலையில எழுந்து அ கோலம் போடுறதுலேருந்து, துவைச்ச துணிய எடுத்துன்னு போய் மேல போய் காய போடுறதுலேருந்து, திருப்பி கொண்டு வந்து மடிச்சு வைக்கிறதுலேருந்து, இது எல்லாமே நான் பார்த்துட்டு இருந்தேன். ஓ! இதெல்லாம் எனக்கு சொல்லிக் குடுத்த வளர்த்த பேரண்ட்ஸ், ரெண்டாவதா வர பிள்ளைங்களுக்கு இத ஏன் சொல்ல மாட்டேன்றாங்க?
இது எப்படி ஆரம்பிச்சதுன்னா, வேணும்னே யாராவது ஒரு கெஸ்ட்டு வராங்கன்னா அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக, அது என்னன்னே தெரியல. ஃபஸ்ட்டு போய் யார் இவர் தான் வந்து தண்ணி கொடுப்பாரு. அவங்க என்ன நினைப்பாங்க, என்ன ஒரு பொம்பளை பொண்ணு கொடுக்காம ஆம்பளை பையன் வந்து கொடுக்குறான். அப்போ அந்த இடத்துல என்னதான் இமேஜ் ஸ்பாயில். நான் கொடுக்கறது முன்னாடி என்ன ஒரு நோர் நோர் ஏய் என்னடா உனக்கு என்ன பொண்ணாடா தர போகிறாங்க, என்னடா பண்ணுற நீ, ஏ கம்முனு இரு. அப்புறமா தான் தெரியுது அவங்க வந்து சொல்லிட்டு போவாங்க, பையன் ரொம்ப நல்ல பையனா இருக்கானே அப்படின்னு. எனக்கு அப்படியே ஐயோ இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம்.
அந்த இம்ப்ரெஸ் பண்றதுக்காக.
அப்போ வேணும்னே அவங்க முன்னாடி வந்து வெசல் ஏதாவது இருந்ததுன்னா பாத்திரம் விளக்கிட்டே, ஆ அதோ வந்துட்டாத்த, ஆ அதோ வந்துட்டாத்த, ஆ என்னப்பா பாத்திரம் கழுவுறியாப்பா, ஆமா அத்தை. தங்கச்சி எந்த வேலையும் சேர்த்து கிடையாது, என்னத்த பண்ணுறது, சின்ன பொண்ணா போயிட்டாலும், ஏய் என்னடா பண்ற, ஏய் ஆக்டிங்னா அப்படி பண்ணுவான் சார் சீரியஸ்லி.
ஆ. ஆ.